நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி 2025 விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், அது மட்டும் இல்லைங்க, உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிகம் காலச்சக்கரத்தின் 8வது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது. ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வகையில விருச்சிக ராசிக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் ஸ்தானபலம் பெற்று நல்லபடியா இருக்கிறார். இது ஒரு பக்கம் நல்லபடியா இருக்குது. இருந்தாலும் சூழ்நிலைகள்ல வேலை பளு மற்றும் வேலை சார்ந்த சூழ்நிலைகள்ல கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் அலைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அலைச்சலுக்கு பிறகுதான் அதற்கான விஷயங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மேலதிகாரிகளோட தொந்தரவு சார்ந்த விஷயங்கள், சில பேருக்கு நெருக்கடிகள் இருக்கும், வேலைத்தலங்கள்ல இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகுது. செலவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கூடுதலான செலவு தான் இருக்கு. வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் செலவு வரவை விட செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. இதுலையும் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த சூரியனோட கேது இணையக்கூடிய காலகட்டத்தில், அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன், ப்ரெஷர், கோபம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வரும். தொழில் செய்கிற வேலை செய்கிற தலங்களில் வரும். அதாவது வேலை உயர் பதவியில், அரசு உயர் பதவியில் இருக்கிறவங்க, பிரைவேட் செக்டாரில் இருக்கக்கூடிய உயர் பதவி, மேனேஜ்மெண்ட் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட பொறுப்பு சார்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் குழப்பம் அப்படிங்கிறது, மனக்குழப்பம் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் இந்த டாப் போஸ்ட்டு, அதாவது டாப் 1 2 3 இந்த மாதிரி இந்த போஸ்ட்டு நிலைகளில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதம் இது. ஏன்னா கேது அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல கேதுவோட போய் தொழிற்ஸ்தான அதிபதி சேர்றாரு அப்படின்னாலே வேலையில் பிரச்சனையை உருவாக்கிடுவார். செய்கிற தொழிலையும் பிரச்சனை வந்துடும், ஏதேனும் குழப்பங்கள் வந்துடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதனால் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்து பொறுமையாக நிதானமாக எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆமாம், பதவி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் அதிரடியாக எதையும் செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்கையில் குரு பார்வை அப்படிங்கிறது இல்லை. இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க திருமணத்திற்கான ஏற்பாடுகள் வயது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு வரனுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி, செவ்வாய் வக்ரமாக இருக்கே, இந்த காலகட்டத்தில் ஏதாவது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு தான் நடக்கும். அந்த வக்ரவ காலம் வரை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கேட்ட இடத்துல எஜுகேஷன் லோன்லாம் கிடைக்கும். அதே போல் படிப்பு சார்ந்த விஷயத்தில் உங்கள் பிளான் படி நீங்கள் போகிறது தான் நல்லது. நல்ல குரு அப்படிங்கிறது கிடைப்பாங்க. வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஆமாம், ஏற்கனவே படிச்சுட்டு பாதியில் படிப்பை விட்டாச்சு, அதாவது டிகிரி மாஸ்டர் டிகிரி இதெல்லாம் பண்ணலை, மறுபடியும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை மனசில் வருது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த சனி வக்ரவ காலத்தில் ரீஸ்டார்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா படிப்பு அப்படிங்கிறது விட்டு போன படிப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம வீட்டு நம்ம ஃபேமிலியில் குடும்பத்தில் ஒரு வேலையை தள்ளி போட்டு வச்சுருக்கோம், ஒரு ஐடியா இருக்குது, ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதற்கான சூழ்நிலை நல்லா இருக்குது, பயன்படுத்தலாம். அதே போல் வீடு சார்ந்த விஷயங்கள் கட்டி பாதியில் இருக்குது, கட்டணும், ரீஸ்டார்ட் பண்ணணும், ஆமாம் வேலையை திரும்ப தொடங்கணும் அப்படின்னாக்க இந்த ஆவணி மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். செய்ய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்து பெண்கள் இல்லத்தரசிகள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். சுப செலவுகள் நிறையா உண்டு. வீட்டோட தேவைக்காக நிறைய செலவு செய்வீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஒன்று பிளான் பண்ணியிருப்பீங்க, நடக்கிறது ஒரு செலவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. சரி, எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எதுவும் பண்ணலாமா? தொழில் சார்ந்து அல்லது இது எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் ஏதாவது முதலீடுகள் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாமா அப்படின்னா அதற்கான காலம் இது சரியான காலமாக இல்லை.
அவசரப்பட வேண்டாம். அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது புது இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படிங்கிறதுக்கு, புது தொழில் அப்படிங்கிறதுக்கு மிகவும் சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களோட அமைப்புக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது அவ்வளவாக இல்லை. ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இருக்கா? உடல் நிலையில் ஏதேனும் கோளாறுகள் கிரக மாற்றங்களால் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் இருக்குது. வேலை தளங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அதே நேரத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடிவயிறு சார்ந்த வலி வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க உழைப்பு வேலை தளங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேக் பெயின் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதுக்கான வந்து மிக சரியான விழிப்புணர்வும் கவனமும் எடுத்துக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இதில் கேது சூரியன் இணைவு பெற்றுச்சு. அப்போ என்ன நடக்கும்னா கண் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சின்னதாக கோளாறுகள் கொடுக்கும். மங்கலாக தெரிகிறது, படிக்க முடியாமல் போயிடுது அப்படிங்கிறது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரக்கூடிய காலகட்டம் தான். அதற்கான விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன இருக்குது? முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை வேலை சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. எதிர்பாராத பணவரவு தனவரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த ஒரு குரு சுக்கிரன் இணைவு பெற்று இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அடுத்து அனுச நட்சத்திரம், தொழில் சார்ந்த அமைப்பு. ஏதாவது ஒரு வேலையை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி தொழில் செய்யணும், அடிஷ்னல் இன்கம் பார்க்கணும். ஆமாம், ஒரு இன்கம் இல்லாமல் ஒன்று ரெண்டு இன்கம், தொடர் இன்கம்களை உருவாக்கணும், பண வரவுகளை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தனியாக தொழில் செய்யணும், அப்படி தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அனுச நட்சத்திரத்துக்கு சிறப்பாகவே இருக்குது. அனுச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் தள்ளி போட்ட விஷயங்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இப்படின்னு பல்வேறு கமிட்மெண்ட்டுகளை தள்ளி போட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒரு திட்டம் இருந்துச்சு, அதை செயல்படுத்த முடியல, அதுக்கான சூழ்நிலைகள் அமையலைன்னா இப்போ அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அடுத்து பாருங்க, கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அரசு சார்ந்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதாயம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பாக்கியஸ்தான அமைப்புகளில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்களில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. அரசு ஒப்பந்தக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப சுபமாகவே நடந்தேறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்பாவோட சொத்துக்கள் யாருக்கெல்லாம் கிடைக்காம கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காம இருக்கிறீங்களோ அந்த காலகட்டத்தில் முயற்சி எடுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக அது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. படிக்கிற குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கணும்னு முயற்சி எடுக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி அதற்காக போய் படிக்கலாம். இடமாறுதல்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குது. இப்போ பாருங்க, இவை அனைத்தும் கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து இவையில் எது உங்களுக்கானது, எதை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறதை பற்றியும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.